உறவுகளிலும் ஒருவரை விட இன்னொருவர் தான் அதிகமாக அன்பு செலுத்துவார்கள். அதிக அன்பு வைப்பவர்கள்தான் அதிக வலிகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். எந்த கட்டத்திலும் அந்த உறவு உடைந்து விடாமல் போராடி கடைசி வரை காப்பாற்றுவதும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். உண்மை என்னவென்று தெரியாமல் யார் மீதும் வீண் பழிகளை சுமத்தாதீர்கள். பாதிக்கப்பட்டது நீங்களாகவே இருந்தாலும் யாருக்கும் சாபம் விடாதீர்கள். பத்தொன்பதாம் திகதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு பேரன் அமரர் சங்கரப்பிள்ளை தர்மகுலராசா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் செல்வி சாரா கேமவண்ணன், செல்வி பரா கேமவண்ணன் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. பாதிக்கப்பட்டது நீங்களாகவே இருந்தாலும் யாருக்கும் சாபம் விடாதீர்கள். மனித வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியவை புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களும். சம்பாதிக்க கூடாதவை பழி பாபமும் சாபமும் தான். வாழ்க்கையில் இல்லாத போது தேடுகிறாய், இருக்கின்ற போது அலட்சியமாய் இருக்கிறாய்.